நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வரும் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களா நடைபெற இருக்கு. ஏற்கனவே 4 கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பாஜக இப்போ 5வது கட்டமா வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கு. இதுல நான் பிரதமர் மோடியின் தீவிர ரசிகைன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரும் பிரபல பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத்தோட பேரு இடம் பிடிச்சிருக்கு. இவங்க இமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில போட்டி போட போறாங்க. ஒரு நடிகையா இருப்பதோட மண்டி இவங்க பிறந்த ஊர். அதனால கங்கனா அந்த தொகுதியில ஈஸியா ஜெயிக்கலாம்னு பாஜக ஒரு கால்குலேஷன் போட்டு அவங்களுக்கு அங்க சீட் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மீரட் தொகுதியில டிவி நடிகர் அருண் கோவிலும், பிலிபுட் தொகுதியில வருண் காந்தியும், சுல்தான்பூர் தொகுதியில மேனகா காந்தியும் போட்டி போடுறாங்க. திரையுலகத்தை தாண்டி இவங்க சொல்ற பல கருத்துக்கள் சர்ச்சையில போய் முடிஞ்ச நிலையில இப்போ அரசியல்ல என்ட்ரி கொடுக்கும் கங்கனா மண்டி தொகுதியில ஜெயிக்கிறாங்களான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.